நம்ம ஊர் காட்டில் இருக்கிற சின்ன சின்ன கோவலம் எவ்வளவு பெரிய ரவுடித்தனமா மாறி உங்களுக்கு தெரியுமோ தெரியாது, எனக்கு தெரியும்.
ஹலோ காய்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இது Tamil Cine politics channel. இன்று தமிழ் சினிமாவில் பேசப்பட்டு வரும் டாபிக் என்னென்னா, மாரி செல்வராஜ் இயக்கிய பைசன் திரைப்படம். த்ருவ் விக்ரம் நடித்த இந்த படம் வெளியாகி சில நாட்களிலேயே சமூக வலைதளங்களில் மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை கிளப்பிவிட்டிருக்கு. அது என்னன்னா, சில காட்சிகள் 90களில் நடந்த சாதி சம்பவங்களை காட்டியிருப்பதாக கூறப்படுகிறது. இதனால் சில சமூக அமைப்புகள் இந்த படம் சமுதாயத்தை குறை சொல்லும்னு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இதே சமயத்தில் மாரி செல்வராஜ் ரசிகர்கள் அவர் எப்போதும் சமூக உண்மையை தான் பேசுவார், உண்மை கதையை சொல்லும்போது ஒருவரை குறை சொல்ல முடியாது என்று சொல்கிறாங்க. இதுக்கிடையில் சில அரசியல் தலைவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த படம் கலை சித்திரம்னு சொல்கிறாங்க. ஆனால் சில சமூக அமைதியை குலைக்கணும் மாதிரி சினிமா வரக்கூடாதுன்னு சில அரசியல்வாதிகள் சொல்கிறாங்க. ஆனால் சர்ச்சையே எதிர்ப்போ எதுவாக இருந்தாலும் இந்த படம் வசூல் பக்கம் மிகப்பெரிய ஒரு வெற்றி நோக்கி போய்கொண்டிருக்கிறது. தற்போது பைசன் திரைப்படம் 100 கோடி வசூல் நோக்கி சென்று கொண்டு இருக்கிறது. ரசிகர்கள் த்ருவ் விக்ரம் நடிப்புக்கு பாராட்டு கொடுத்துக்கிட்டு வராங்க. இது வரைக்கும் அவர் நடித்த படத்தில் கிராமத்து பையனாக ரொம்பவே நல்லா நடிச்சிருக்காருன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. மாரி செல்வராஜ் டைரக்ஷன்லேயும் இந்த படம் ரொம்பவே நல்லா வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒரே கேள்வி, சினிமாவுக்கு சுதந்திரம் முக்கியம், சமூக உமன்ஸ் காப்பாற்ற முக்கியம். இதான் தமிழ் சினிமா ரசிகர்களிடையே பெரிய விவாதம். ஒரு படம் எடுக்கணும்னா சுதந்திரமாக எடுக்கணுமா, இல்லை இந்த அரசியல்வாதிகள் சொல்கிற மாதிரி கட்டுப்பாட்டோடு எடுக்கணுமான்னு மிகப்பெரிய ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. மாரி செல்வராஜ் படங்கள் எப்போதுமே ஒரு மெசேஜ் தான் கொடுக்கும். ஆனால் இந்த முறையும் அந்த மெசேஜ் ரொம்பவே அழகாக சொல்லியிருக்காரு. ஆனால் அந்த மெசேஜும் இப்போ பேசும் பொருளாக மாறியிருக்கு. காரணம் என்னென்னா, அவர் சாதி படங்களை மட்டுமே மையப்படுத்தி எடுப்பதாகவும் இதனால் பல சாதிகள் பிரிவினை ஏற்படுத்தும்னு சொல்கிறாங்க. ஆனால் மாரி செல்வராஜ் என்ன சொல்கிறாருன்னா, இது நான் படமாக எடுக்கலை, ஒரு புத்தகமாக தான் எடுக்கணும்னு ட்ரை பண்ணி உங்களுக்கு முன்னாடி எடுத்தாந்து கொடுத்துருக்குன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் சில அரசியல் தலைவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த படம் நல்லா தான் இருக்குது, ஆனால் இது அரசியல் சம்மந்தப்பட்டு எடுக்கப்பட்டதால் ஒரு ஒரு அமைப்புகள் இது போராட வேண்டிய நிலைமை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே கைஸ், நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இந்த படம் பார்க்கும்போது உங்களுக்கு அரசியல் படம் மாரி இருந்துச்சா, இல்லை அரசியல் மாரி இல்லை இது ஒரு படமாக பாருங்கள் அப்படின்னு சொல்கிறேன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படின்றத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் நிச்சயமாக சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
All news, photos, and videos used in this video are for educational, informational, and commentary purposes only. This video is protected under the Fair Use Policy, Section 107 of the Copyright Act.